காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில ஜீவ சமாதிகள், தமிழ்ல அதாவது வழக்கத்தில் ஜீவ சமாதி என்று சொல்லுகிறோம். அதற்கு அதிஷ்டானம் அப்படின்னு பேருண்டு, பிருந்தாவனம் அப்படின்னு ஒரு பேருண்டு. அதாவது நல்ல சன்னியாசிகளை அடக்கம் செய்த அந்த அடக்க ஸ்தலம் இருக்கிறது அல்லவா, அந்த ஸ்தலத்திற்கு தான் அப்படி பேர். அதை பற்றி அந்த அடக்க ஸ்தலங்கள், அதற்கு இருக்கக்கூடிய சிறப்பு, இவைகளை பற்றி பெரியவர் மூலமா நாம் சில விஷயங்களை தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஒருத்தருக்கு கண் பார்வை கிடையாது, காதும் கேட்காது. ஆனால் அவருக்கு ஒரு பெரிய ஆசை என்ன தெரியுமா? 18 புராணங்களை படிக்கணும், ராமாயணம் கேட்கணும் அப்படின்னு ஆசை. நன்றாக பாருங்கள், கண் தெரியாது, கண் தெரியாத நிலையில படிக்கிறது எவ்வளோ கஷ்டம், காது கேட்காத நிலையில புராணங்களை கேட்கறது எவ்வளோ கஷ்டம். இப்போ கொஞ்சம் யோசிங்களேன், நமக்கு கண் இருக்கு, காது இருக்கு. எத்தனை பேர் வந்து 18 புராணங்களை படிச்சிருப்போம், எத்தனை பேர் முழுசா ராமாயண உபன்யாசம் கேட்டிருப்போம் அப்படின்னு கொஞ்சம் நான் இந்த கேள்வியை விட்டுறேன், உங்களோட சிந்தனைக்கே விட்டுடுறேன். அப்போ நமக்கு எவ்வளோ பெரிய அனுகிரகம் செய்யப்பட்டிருக்கிறது, அதுக்காக சொல்ல வந்தேன். அவரை ஒருத்தர் கையை பிடிச்சி கூட்டின்னு வரார். பெரியவர்கிட்ட அவர் சேவிக்கும் பொழுது, பெரியவா எனக்கு ஒரு விருப்பம், என்னுடைய குருவான உங்ககிட்ட தாழ்மையோடு சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்கிறார், எனக்கு வந்து 18 புராணம் படிக்கணும்னு ஆசை, ராமாயணத்தை யாராவது சொல்லி காதில் கேட்கணும்னு ஆசை, ஆனால் ரெண்டுக்கும் வழி இல்லாமல் பண்ணிவிட்டானே அந்த இறைவன், என்னை இப்படி படைச்சிட்டானே அப்படின்னு சொல்லி அவர் வருத்தப்படுறார். உடனே பெரியவர் என்ன சொன்னார், கவலைப்படாத, 18 புராணங்களை படித்தால் அதே சந்தர்ப்பத்தில் ராமாயணம் முழுவதையும் ஒருவர் சொல்ல கேட்டால் அதனால் என்ன பயன் உண்டோ அந்த பயனை நீயும் அடைய முடியும் இப்பொழுது, அதற்கு ஒரு வழி இருக்கிறது அப்படிங்கிறார். உடனே அவர் மட்டுமல்ல, அங்க இருக்கிற எல்லாரும் ஆச்சரியமா பார்க்கிறா. ஏன்னா கிட்டத்தட்ட நாமெல்லாம் கண் இருந்தும் காது கேட்டும் அவரை போலத்தானே 18 புராணங்களை நம்ம படிச்சதில்லை, ராமாயணத்தையும் முழுசா கேட்டதில்லை, துண்டு துண்டா கதை சொல்லுவோம். ஆனால் முழுசா ராமாயணத்தை எல்லா உபபாத்திரங்களோடையும் கூடி சொல்ல முடியுமா? நமக்கு தெரியுமா? ராமாயணத்துக்குள்ள எத்தனை கிளைக்கதைகள் நம்மளை கேட்டால் தெரியுமா? தெரியாது.
அப்படிப்பட்ட ஒரு விஷயத்திற்கு அவர் பதில் சொல்லும் பொழுது எல்லாரும் ஏதோ சொல்ல போறார் அப்படின்னும் பொழுது அவர் சொல்றார், வடக்க நைமிசாரண்யம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு, கங்கை கரையில் இருக்கு, அங்க போய் தங்கு. அங்க வியாசர் வியாச கத்தி அப்படின்னு ஒரு இடத்துல இருந்து தவம் பண்ணியிருக்கார், நீயும் அங்க போய் தங்கு, அங்க அவரை விழுந்து சேவி, வியாசரை விழுந்து சேவி, உனக்கு 18 புராணங்களை படித்த ராமாயணத்தை கேட்ட பயன் இருக்கு அல்லவா, அதெல்லாம் செய்தா உனக்கு என்ன கிடைக்குமோ அது நைமிசாரண்யம் போய் அந்த வியாச கத்தி அப்படிங்கிற அந்த இடத்துல தங்கி அவரை வணங்குவதன் மூலமாக உனக்கு கிடைத்துவிடும். உன் போன்றவர்களுக்கு வழிகாட்டுவதற்கும் உன் போன்றவர்களுக்கு விமோச்சனம் தருவதற்கும் தான் அந்த ஸ்தலம் உண்டானது அப்படிங்கிறார். இப்போ நைமிசாரண்யத்துக்கு வந்து எவ்வளோ பெரிய சக்தி. அப்படி பார்த்தா நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது நைமிசாரண்யத்துக்கு போய் பெரியவாளை மனசுக்குள்ள நினைத்து கொண்டு வியாசரையும் மனதிற்குள் நினைத்து வணங்கி அங்கே எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தங்கி நம்ம மனசை சுத்தப்படுத்திக்கணும் இல்லையா? அடுத்து வட இந்தியாவில் பெரியவர் சுற்றுப்பயணம் செய்யும் பொழுது ஒருத்தருக்கு காதில் எப்போ பாரு யாரோ வந்து பேசுகிறா போலவே ஒரு கோளாறு. அவரு எல்லா டாக்டர்கிட்டையும் போகிறார். காதில் ஒருத்தன் எப்போ பாரு என்கிட்ட யாரோ வந்து எதையோ சொல்லின்னு இருக்கான், திரும்பி பார்த்தா யாரும் இல்லை அப்படின்னும் போது மனநோயாக இருக்குமோ அப்படின்னு டாக்டர்கிட்டெல்லாம் போய் காமிச்சாச்சு. ஒரு கட்டத்தில் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, என் காதில் அனுமார் வந்து பேசுகிறார், அவர் வந்து அருள்வாக்கு சொல்கிறார், எனக்கு முதல்ல யாரோன்னு நினச்சி அப்புறம்தான் தெரிஞ்சது அது அனுமார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னு உடனே சுற்றி இருக்கிறவா கேலி, அனுமார் வந்து நீ என்ன அனுமார் பக்தனா உன்கிட்ட வந்து சொல்கிறதுக்கு, அவருக்கு சொல்லணும்னா அவர் நேராக சொல்ல மாட்டாரா, உன் காதில் எதுக்கு சொல்லணும் அப்படின்னு இதை தொட்டு என்னென்ன கேள்வி எல்லாம் கேட்க முடியுமோ எல்லா கேள்விகளையும் கேட்க ஆரம்பிச்சிட்டேன். அவர் பெரியவர்கிட்ட வந்து, பெரியவா இந்த மாதிரி எனக்கு வந்து காதுக்குள்ளே இப்படி சத்தம் கேட்டுட்டே இருக்கு, எனக்கு இந்த வடக்க நாடும் பிடிக்கல, அதனால் தெற்க எனக்கு டிரான்ஸ்ஃபர் வந்துருத்துன்னு சொன்னால் கொஞ்சம் இந்த இடம் மாறினால் ஒருவேளை எனக்கு இந்த பிரச்சனை நீங்குமோன்னு எனக்கு தோன்றது அப்படின்னு சொல்லும் பொழுது பெரியவர் சொன்னார், இதையே என்கிட்ட சொல்கிற, உன் காதில் வந்து சொல்கிற அந்த அனுமார்கிட்டே சொல்லிடு அப்படின்னார். கிண்டல் பண்ணாரா இல்லை சரியான பதில் அதுதான் என்று சொன்னாரான்னு யூகிக்க முடியாதபடி அவர் சொன்னார். அப்புறம் சிரிச்சுண்டே சொன்னார், தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் பக்கத்தில் கோவிந்தபுரம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அந்த ஊரில் போதேந்திராள் அவர்களுடைய அதிஷ்டானம் இருக்குது, அந்த அதிஷ்டானத்தில் போய் உட்காந்து ராமநாமத்தை எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு சொல், உனக்கு எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னார். அதே போல் அவரும் தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் போகிற வழியில் இருக்கக்கூடிய கோவிந்தபுரத்தில் போதேந்திராளுடைய அதிஷ்டானத்துக்கு போய் அந்த அதிஷ்டானத்தில் அமர்ந்து ராம் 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 என்று ராமநாமத்தை மனமுருகச் சொன்னார். அதுக்கப்புறம் அந்த காதில் அந்த குரல் கேட்கறது, போனது வந்தது எல்லாம் அதுக்கப்புறம் சரியாக போச்சு. சரியாக போச்சுன்னு சொல்கிறதுக்கு பெரியவர்கிட்ட வந்தார். என்ன ஆஞ்சநேய சுவாமி ராமசேவைக்கு போயிட்டாரா உன்னை விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் வேடிக்கையாக கேட்டார். இதன் மூலமாக இரண்டு உண்மைகள் நமக்கு. நைமிசாரண்யம் அப்படிங்கிற வியாசர் சம்பந்தப்பட்ட கஷேத்திரம், அதே போல கோவிந்தபுரம் என்கின்ற போதேந்திராள் சம்பந்தப்பட்ட அதிஷ்டானம், இவைகளுக்கு பின்னால் இருக்கிற சக்தி, இவைகளை நாம் எப்படி நெருங்க வேண்டும், அதனால் நமக்கு ஏற்படுகிற, நமக்குள் ஏற்படுகிற மாற்றங்கள் இதெல்லாம் எப்படிப்பட்டது அப்படிங்கிற பேருண்மை இல்லையா? அதனால இப்போ இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்கள் எதற்காகவாவது கும்பகோணம் பக்கம் அல்லது அந்த பக்கமாக போக நேரும் பொழுது போதேந்திராளுடைய அந்த அதிஷ்டானத்திற்கு போய் பெரியவர் சொன்ன அந்த ராமநாம ஜபத்தை பண்ணுங்க. ஒரு 108 ஜபம் பண்ணால் கூட அது ஒரு சந்தோஷம். அதில் எவ்வளவு கரையணுமோ அவ்வளவு கரையும். அதே போல் வடக்க யாத்திரை செல்லுகின்றவர்கள் நைமிசாரண்யத்தை மறந்து விடாமல் சென்று குருவுகளுக்கெல்லாம், எல்லா ஆச்சாரிய புருஷர்களுக்கெல்லாம் குருவான வேதவியாசர் இருக்காரே, அவரை நினைத்து, ஏன்னா அவரால் தான் வேதம் கிடைச்சிது, அவரால் தான் புராணம் கிடைச்சிது, இன்றைக்கு அவரால் தான் ஆன்மீக பாதை அப்படிங்கிற ஒன்று பொலிவோடு இருக்கிறது. ஒவ்வொரு மடாதிபதியும் ஆண்டுக்கு ஒரு முறை வியாச பூஜை செய்வது வழக்கம். அவ்வளோ நமக்கு 1000 குருநாதர் இருக்கலாம், அந்த 1000 குருநாதருக்கும் ஒரு பொதுவான குருவாக விளங்குபவர் வியாசர். அப்படிப்பட்ட வியாசரை நினைத்து நாம் வணங்கிவிட்டு வருவது அப்படிங்கிறதெல்லாம் எடுத்த பிறப்பு, அதில் நாம் மேலான கதியை அடைவதற்கு நமக்கு பெரிய துணை செய்யும். அதில் யாதொரு சந்தேகமும் இல்லை, இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.